வணக்கம் நண்பர்களே, Yedhuvum Mudiyum சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோவில் வந்து ஆண்களுக்கான குளியல் பவுட்ரு ஒன்று சொல்லியிருந்தேன். அதில் வந்து எப்படி அதை வச்சு நம்ம வந்து வீட்டில் ஃபேஷியல் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். அந்த குளியல் பவுட்ரு வந்து ஆண்கள் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, பெண்கள், சிறு குழந்தைகள் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் பெண்கள் யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு பொருள் வந்து ஆட் பண்ணணுங்க. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இது வந்து இப்போ உள்ள பிள்ளைங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் போட்டு குளிக்கிறது, ஃபேஸ் மஞ்சளாக இருக்குன்னா விரும்புறது கிடையாது. ஸோ இந்த நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் போடுங்க, உங்களுக்கு அந்த மஞ்சள் கலர்லாம் பிடிக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க, இதை வச்சு நம்ம எப்படி ஃபேஷியல் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க அந்த குளியல் பவுடர். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோவாக இருக்குது ரொம்ப. இது வந்து நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் அதிகம், குழந்தைகள் அதிகம். ஸோ நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நீங்கள் பசங்க வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது இவ்வளோ எல்லோவாக தெரியாது உங்களுக்கு. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், ஓகேவா? இப்போ வாங்க, நம்ம எப்படி ஃபேஷியல் பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபேஷியலுக்கு வந்து முக்கியமாக என்ன வேணும் அப்படின்னு சொன்னால், ஃபேஸ் வந்து நல்லா கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, டஸ்ட் இது இல்லாமல் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஷியல் ப்ரொசீஜரே என்னென்னா கிளென்சிங், ஸ்க்ரப்பிங், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மசாஜு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக். அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சிடலாம். நீங்கள் இதுக்காக மெனக்கெடணும்னு அவசியமே இல்லை. இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டு பண்ணுங்கள், மார்னிங்னா நீங்கள் பண்ணாதீங்க, நைட் பண்ணுங்கள். நைட் பண்ணாதான் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் எதுவும் பண்ண மாட்டீங்க, அப்படியே தூங்கி இருந்துச்சு ரிலாக்ஸ் ஆவீங்க. அதுக்காக வந்து நீங்கள் நைட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஈவினிங் டைம் உங்களுக்கு கிடச்சா ஈவினிங் டைம் பண்ணிக்கோங்க. இந்த பவுட்ரு வந்து யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் வந்து ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு வந்து அந்த சோரியாசிஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்க யூஸ் பண்ணலாம். ஃபேஸில் வந்து கருந்தழும்பு விழுந்திருக்கும் உங்களுக்கு, பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, கருந்தழும்பு விழுந்திருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மச்சம் மாதிரியே சில புள்ளிகள் இருக்கும், அவங்க யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபேஸ் டைட்னிங் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாங்க. இது நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் கிடைக்கும். அப்போ இருந்தே அவங்க கலரை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஸோ சின்ன குழந்தைகள்லேருந்து யூஸ் பண்ணலாம். ஆறு மாத குழந்தைங்கள்லேருந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆறு மாதம் வரைக்கும் வந்து குளிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து இதை யூஸ் பண்ணலாம் நீங்கள் ரெகுலராக. அது மாதிரி பார்த்திங்கன்னா பசங்களுக்கு, பொண்ணுங்களை விட வந்து பசங்களுக்கு பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து குழி குழியாக இருக்கும், ஈவன் டோன் இல்லாமல் குழி குழியாக இருக்கும், அவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் கன்னத்தில் வந்து சின்ன சின்ன துகள்களாக இருக்கும், துளி துளியாக அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஓவராக வந்து போர்ஸ் ஓப்பன் ஆனாலும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்களும் யூஸ் பண்ணலாம். டூ கே கிட்ஸ் ஸ்பெஷலாக அவங்களுக்கு தான் சொல்கிறேன், இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் நிறைய ஆட் பார்த்து நிறைய க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஏஜ் ஆகும் இல்லையா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இளமையில் வந்து கழுதை கூட அழகாக தான் இருக்கும். நான் அதுக்காக நான் உங்களை கழுதைன்னு மென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க, இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். நம்ம இளமையில் வந்து எல்லாருமே அழகாக தான் தெரிவோம். ஸோ ஏஜ் ஆக ஆக தான் நம்மளுக்கு அந்த இதெல்லாமே வரும். ஐயோ நம்மளுக்கு என்னடா இந்த மாதிரி வருதுன்னு யோசிப்போம். கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா பேருமே அழகு தான். ஆனால் வந்து அந்த அழகை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் இதை. நீங்கள் க்ரீம் யூஸ் பண்ணுறதே நீங்கள் அவாய்ட் பண்ணிடுவீங்க. வாங்க ஃபேஷியலுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் எடுத்துக்க போகிறோம். இந்த பால் எதுக்காக எடுத்துக்க போகிறோம்னா நம்ம ஃபேஸை வந்து கிளென்சிங் பண்ணுறதுக்காக எடுத்துக்க போகிறோம். நீங்கள் என்ன தான் ஃபேஸ் வாஷ் பண்ணாலுமே நம்ம ஃபேஸில் வந்து டஸ்ட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிளென்சிங் பண்ணிக்கணும். அதுக்காக நம்ம வந்து பால் எடுத்துக்க போகிறோம். வீட்டில் இருக்க பால் எடுத்துக்க போகிறோம். இந்த பால் வச்சு ஒரு காட்டன் வச்சு நல்லா பாலில் டிப் பண்ணி நம்ம வந்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிளென்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபேஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க, கழுத்துக்கும் கொடுங்க. கழுத்துலேருந்து ஃபுல்லாக பின்னாடி கழுத்து, முன்னாடி கழுத்து எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுங்க. இதே தான் பெண்களுக்கும் இதே தான், ஆண்களுக்கும் இதே தான். இப்படி நல்லா வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே கிளென்ஸ் பண்ணாலே பால் வந்து நல்லா கிளென்சிங் பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி கிளென்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் கிளென்ஸ் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. அதிலே டஸ்ட் எல்லாம் வந்துடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வச்சு நல்லா வந்து அதை வந்து நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்க போகிறோம். தயவு செய்து அடிக்கடி வந்து இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம டேப்பில் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. இது வந்து கிளாத் வச்சு தான் நம்ம ரிமூவ் பண்ணமே தவிர கழுவக்கூடாது ஃபேஸை, சரியா? அதனால் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுக்கும்போது இப்படி மேலே நெத்தியிலேருந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் எங்கெங்கே போட்டிருக்கீங்களோ கழுத்து, கையில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். டேன் ஓவராக இருக்கும்ல, ஸோ கை, பாதம் இதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா இப்படி தொடச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்க்ரப் பார்க்க போகிறோம். எப்படி ஸ்க்ரப் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு எடுக்கணுங்க. நம்ம ஒரு ஆரஞ்சு எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா வந்து குவார்ட்ரு பீஸ் மட்டும் இப்போ நம்ம ஸ்க்ரப்பிங்க்கு எடுக்க போகிறோம். மிச்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பேக் ரெடி பண்ணுறதுக்கு அந்த ஆரஞ்சு ஜூஸ் போட்டு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கிளென்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஜூஸ் லைட்டாக நீங்கள் போட்டு லைட்டாக போடுங்க, போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு இந்த ஜீனியில் வந்து இப்படி பண்ணிட்டிங்கன்னா அந்த ஜீனி வந்து கொஞ்சம் கரைஞ்சிரும் நம்மளுக்கு. இப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கரைஞ்சிரும். ஒரு நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வச்சுட்டோம்னா கரைஞ்சிரும். ஏன்னா அந்த அந்த ஜீனியவே வந்து நம்ம போட்டோம்னா அது ரொம்ப சொரசொரப்பு தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஃபேஸில் வந்து நிறைய மார்க் விழுந்துடும். அதுக்காக அந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் நல்லா கொஞ்சம் இந்த ஜீனி எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா அதே நீங்கள் வந்து ஆரஞ்சை வச்சேவும் அந்த சீனியை டிப் பண்ணி நம்ம இப்போ வந்து கிளென்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? கிளென்ஸ் பண்ணக்கு ஃபேஸ்க்கு மேலே மைல்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப வந்து நம்ம ஹார்டாக ப்ரெஸ் பண்ண கூடாது. இதே இது பிம்பிள்ஸ் உள்ளவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து எரிச்சல் கொடுக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப மைல்டாக ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப பண்ணாதீங்க. நெத்தி ஃபஸ்ட்டு வந்து நெத்தி, நம்ம வந்து மூக்கு, அப்புறம் அப்பர் லிப், லோயர் லிப், அந்த மாதிரி எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணணும் அப்படின்ட்டுருக்கோ, பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி முடிச்சுங்க. அந்த த்ரீ மினிட்ஸ் டைமே உங்களுக்கு போதுமானது. நல்லா ஸ்மூத்தாக பண்ணுங்க. நீங்கள் ஸ்க்ரப்பு அப்படி நம்ம ஸ்க்ரப் பண்ண இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் பண்ணுறது வந்து வீக்லி ட்வைஸு இல்லை வீக்லி த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணுறீங்க. அதெல்லாம் தவறான விஷயம். அடிக்கடி நம்ம ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ணவே கூடாது. நம்ம போர்ஸ் எல்லாம் ரொம்ப ஓப்பன் ஆகிடும். ஸோ நம்ம வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். டென் டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஸ்க்ரப் மட்டும் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்க்ரப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக பேக் யூஸ் பண்ணணும். பேக் யூஸ் பண்ணால் மட்டுமே நீங்கள் ஸ்க்ரப் பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா நியூஸ்லாம் பார்த்துட்டு தக்காளி எடுத்து ஜீனியில் முக்கி கர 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 கரன்னு தேய்ப்பாங்க. அப்படிலாம் தேய்க்கக்கூடாது. அது ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ அப்படி ஸ்மூத்தாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் பண்ணுங்கள், போதுமானது. அதுக்கப்புறம் ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இப்படி கழுத்துலேருந்தே நம்ம கீழேருந்து மேலே தாங்க நம்ம துடைக்கணும்.
இப்படி கீழேருந்து மேலே வரைக்கும் இப்படி நல்லா தொடச்சி எல்லாம் அந்த ஸ்க்ரப்பு ஒரு ஜீனி இல்லாமல், ஏன்னா ஃபஸ்ட்டே நான் ஜீனியை வந்து ஜூஸில் வந்து நான் உங்களை கரைச்சி வச்சுக்க சொல்லிட்டேன்னா, ஸோ நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் தொடச்சி எடுத்துக்கிறணும். நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கிறணும். எந்த ஒரு ஜீனியும் இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டோமா? அடுத்து வாங்க நெக்ஸ்ட் வந்து மசாஜ்க்கு பார்ப்போம். ஸ்டீம் தேவைப்படுறவங்க வந்து ஸ்டீம் பண்ணிக்கோங்க. ஸ்டீம் பண்ணுறது எதுக்காகனா, நம்ம ஸ்க்ரப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிடும், ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி அந்த போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நம்ம மசாஜ் பண்ணுற எல்லாமே அந்த அந்த போர்ஸ் வழியாக நம்மளுக்கு வந்து ஸ்கின்ல வந்து அப்சர்வ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம ஸ்டீம் பண்ணுறோம். ஸோ ஸ்டீம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேறு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் எப்போயும் நம்ம ஆவி பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இது சுடுதண்ணி இல்லை, நான் வீடியோக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுவுமே உண்மையை சொல்லி சொல்லணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து சுடுதண்ணி கிடையாது, உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது சுடுதண்ணி வச்சுட்டு நம்ம ஃபேஸை வந்து சுடுதண்ணியில் வந்து ஃபுல்லாக நெக் எல்லாமே ஃபுல்லாக காட்டணுங்க. காட்டினீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஸ்கின்ல வந்து ஃபேஸில் வந்து லைட்டாக வேர்க்கும். வேர்க்கிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்டீம்ன்றது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஸ்டீம் எனக்கு வேண்டாம், எனக்கு சேராது அப்படின்றவங்க வந்து தேவை கிடையாது, நீங்கள் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளென்ஸ் பண்ணிட்டோம், ஸ்க்ரப் பண்ணிட்டோம், ஸ்டீம் பண்ணிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து மசாஜ் பண்ண போகிறோம். மசாஜ்க்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஹனி. ஹனி தாங்க நம்ம மசாஜ்க்கு எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும், ஃபேஸை வந்து ட்ரை ஆக விடாது. அது மாதிரி நம்ம இப்போ ஹனியை வந்து நம்ம ஃபேஸில் தேய்க்கிறோமே, நம்மளோட வந்து ஐப்ரோ இல்லை பசங்க தேய்க்கிறீங்க அப்படின்னா மீசை தாடி எல்லாம் வந்து நரைச்சிருமோன்னு பயப்படாதீங்க. தேன் வந்து அப்படி கிடையாது. தேன் வந்து நம்ம எடுக்கும் போது டக்குன்னு எடுத்த அந்த செகண்ட் மட்டும்தான் அந்த பவர் இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த பவர் இருக்காதுங்க. ஸோ நீங்கள் தைரியமாக சேர்க்கலாம். இதை வந்து நாங்கள் ஹேர் பேக்காகவே போடுவோம். ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஹனி எடுத்துக்க போகிறோம் இல்லையா, அதை வந்து ஹனி வந்து நம்ம ஃபி ஃபிங்கர் டிப் மசாஜ் பண்ண போகிறோம். உங்களுக்கு ப்ரொசீஜராக எப்படி மசாஜ் பண்ணணும், எதுக்காக நம்ம மசாஜ் பண்ணுறோம், எதுக்காக நம்ம பார்லர் போகிறோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாகவே நான் போடுறேன். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம மசாஜ் பண்ணுவோம். மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க, இப்படி மேலேருந்து கீழே தான் பண்ணணும்னு சொல்லிட்டு, அது தவறானதுங்க. நம்ம வந்து எப்பவுமே மசாஜை வந்து நெக்கில் இருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது இப்படி தான் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். சில பேர் தெரியாமல் இப்படி பண்ணுறனால சீக்கிரம் வந்து ஸ்கின்லாம் வந்து தொய்வாயிரும், அதாவது லூஸ் ஆயிரும், கீழே இறங்கிரும். ஸோ நம்ம எது எப்பவுமே வந்து கழுத்துல இருந்து தான் நம்ம மசாஜ் கொடுக்கணும். இப்படி நல்லா மசாஜ் கொடுக்கணும் கழுத்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாடை அதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாயை சுற்றி உள்ள பகுதிக்கு மசாஜ் கொடுக்கணும். அதை உங்களுக்கு நான் தனியாக வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின் மசாஜ் கொடுக்க சாரி கன்னத்துக்கு மசாஜ் கொடுக்கணும். ரெண்டு பக்கமும் கன்னத்துக்கு மசாஜ் கொடுக்கணும். கன்னத்துக்கு மசாஜ் கொடுத்து அடுத்த செகண்ட் பார்த்திங்கன்னா நம்ம நோஸ்க்கு மசாஜ் கொடுக்கணும். இப்படி தான் நம்ம நோஸ்க்கு மசாஜ் கொடுக்கணும். கொடுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஐக்கு மசாஜ் கொடுக்கணும். நல்லா கண்ணை மூடிக்கோங்க. நல்லா ஐ இப்படி சர்க்கிளாக இப்படி பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் மசாஜுக்குன்னு நீங்கள் டென் மினிட்ஸ் எடுக்கணுங்க. கம்பல்சரி நீங்கள் டென் மினிட்ஸ் எடுக்கணும். இப்படி நம்ம ஐ ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு clock wise anti clock wise அப்படி பண்ணிவிட்டு ரெண்டு ஐலையும் நம்ம பண்ணணுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நெத்திக்கு வரணும். நெத்திக்கு வந்து நெத்தியுமே இப்படி மேலே ஏற்றி விடணும். இப்படி ஏற்றி விடணும். நெத்தியை ஃபுல்லாக அப்படி மேலே ஏற்றி விடணும். ஏற்றி விட்டு நல்லா இப்படி மசாஜ் கொடுத்துக்கணும். ஃபிங்கர் டிப் மசாஜ் நல்லா கொடுத்துக்கலாம். அப்படி இப்படின்னு நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. இப்போ நம்ம மசாஜ் பண்ணிட்டோம் இல்லையா? மசாஜ் பண்ணதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணணும். நீங்கள் நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் க்ளீன் பண்ண மாட்டேன். உங்களுக்கு வந்து இந்த ஹனியில் உள்ள அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அது சில பேருக்கு வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும். அப்படி நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் வந்து க்ளீன் பண்ண மாட்டேங்க. நான் பேக்கோடு சேர்ந்து இந்த ஹனி இன்னும் மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வாங்க எப்படி பேக் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் ஒரு ஆரஞ்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதை வந்து குவார்ட்டர் பீஸ் தான் நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கோம். மிச்சம் வந்து த்ரீ பீஸ் இருக்குது. இதை தான் வந்து நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நம்ம பேக் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேக் ரெடி பண்ணியாச்சு. ஆரஞ்சு ஜூஸ் போட்டிருக்கோம். இதில் நான் இன்னொன்று ஆட் பண்ணியிருக்கேங்க. நம்ம மசாஜுக்கு எடுத்தோம் இல்லையா அந்த ஹனி, அந்த பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம இந்த பேக்கோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து தவறு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம பேக் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷால் தயவு செய்து ப்ரெஷ்ஷால் நீங்கள் போடாதீங்க. நம்ம கையால் தான் நம்ம போடணும். ஃபே ப்ரெஷ்ஷு ஃபேஷியல் ப்ரெஷ் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக அப்ளை பண்ணணுங்க. லைட்டாக சும்மா பேருக்கு இப்படி தேய்க்கக்கூடாது. நல்லா டார்க்காக நம்ம நெக்குக்கு எல்லாத்துக்கும் நம்ம உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. இப்படி நல்லா அப்ளை பண்ணிடுங்க. கீழேருந்து அதே மாதிரி தான், கீழேருந்து மேலே அப்படி நல்லா அப்ளை பண்ணணும். இப்போது வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் அந்த போர்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த பேக் போடும்போது க்ளோஸ் ஆகிடும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறணும். பண்ணிவிட்டு இப்படியே விட்டுறணுங்க. விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு டென் மினிட்ஸ், ஆனால் அதுக்கும் கம்மியாக நீங்கள் பண்ணாதீங்க, சரியான ரிசல்ட் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து ten minutes or fifteen minutes நீங்கள் விட்டுறணும். நல்லா காஞ்சு இதாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. டைம் வச்சுக்கோங்க. Ten to fifteen minutes time வச்சுக்கோங்க. டைம் வச்சதுக்கப்புறமா அது ஃபுல்லாமே அது எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். நம்ம வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், சரியா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்போகரிசி, நான் வசம்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா போன வீடியோவில், அது எல்லாமே நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த கார்போக அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல என்ன ஒரு டேமேஜ் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். சோரியாசிஸ் உள்ளவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து அதுவும் வந்து அந்த கார்போக அரிசி வந்து ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. ஆரஞ்சு தோலியெல்லாம் இப்போ நீங்கள் எடுத்ததெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் காய வச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பவுடர் ரெடி பண்ணி வைக்கும்போது அது உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் அந்த உள்ளே இருக்க அந்த நாரை மட்டும் எடுத்துருக்கோங்க. துளியை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி நீங்கள் பேக் போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி கீழே இருந்து பண்ணக்கூடாது, மேலேருந்து தான் பண்ணணும். ஏன்னா நம்ம போர்ஸ் எல்லாமே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி விட்றோம். ஸோ வந்து நம்ம மேலேருந்து தான், நெத்தியிலேருந்து தான் வரணும். நம்ம நெத்தியிலேருந்து வந்து எல்லா இடமுமே நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறணும். இப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணணுங்க. எந்த ஒரு அந்த மஞ்சள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிடணும். இப்படி ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் இல்லையா? ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, இது லைட்டாக நம்ம ஃபேன் போடிட்டுருக்கோம், அப்போயே லைட்டாக ட்ரை ஆகிடுங்க. லாஸ்ட் ஸ்டெப்பு நம்ம ஒன்று பண்ணணும். நம்ம ஃபேஸ்க்கு எல்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, ரோஸ் வாட்ருங்க, ரோஸ் வாட்ரு எடுத்துக்க போகிறோம். இதாங்க ரோஸ் வாட்ரு. நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ரோஸ் வாட்ரு வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயாவது டயர்டாக போயிட்டு வந்தீங்க, ரொம்ப வந்து நீங்கள் டல்லாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ரோஸ் வாட்டர் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து லைட்டாக நீங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணாலே உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ரோஸ் வாட்டர் வந்து வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயுமே கம்பல்சரி வச்சுக்கோங்க. இந்த ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, ரோஸ் வாட்டர் எடுத்துக்கணும். ரோஸ் வாட்டர் எடுத்துகிட்டு நம்ம ஃபேஷியல் பண்ணி முடித்தாச்சு. ஃபேஸ் நெக் எல்லாமே வந்து ஃபேஷியல் பண்ணி முடித்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம ஃபேஸை வந்து ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரோஸ் வாட்டரில் வந்து டிப் பண்ணி இப்படி ஃபேஸ் ஃபுல்லாமே வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்படி ரிலாக்ஸ் பண்ணி விடணுங்க. நெக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதை நான் டைரெக்டாக உங்களுக்கு வந்து ஃபேஸில் வந்து நான் பண்ணி காட்டுறேன். மசாஜ் வந்து எப்படி ப்ராப்பராக பண்ணணும், மசாஜ் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்படி நம்ம ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஃபுல்லாமே வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருணுங்க. ரிலாக்ஸ் பண்ணி விட்டுட்டு பண்ண விட்டது இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணணும். இப்படி ஃபேஸ் ஃபுல்லாக அப்படி பண்ணணும். பண்ணிவிட்டு நல்ல ஸ்கின் எல்லாமே வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதுக்காக அப்படி பண்ணிவிட்டு மறுபடியும் ரோஸ் வாட்டர் எடுத்து நல்லா ஃபுல்லாக ஃபேஸ் நெக் எல்லாம் நீங்கள் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நீங்கள் நைட்டு, அதுக்காக தான் சொன்னேன் ஈவினிங் ஆர் நைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு நல்ல ஒரு வாட்ரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு இந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாமே நீங்கள் தண்ணியை குடிச்சிடுங்க. ஃபேஷியல் முடித்த உடனே நல்லா தண்ணி குடிச்சிடுங்க. குடிச்சிட்டு இந்த ஃபேஸை வந்து நீங்கள் தயவு செய்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணாதீங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு தூங்கும் போது இரிட்டேட்டிங்காக இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணாமல் அப்படியே படுத்துருங்க. தூங்கி எந்திரிச்சு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை நீங்கள் வந்து ஒரு தடவை கண்ணாடியில் பார்த்துக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் கூட பண்ண வேணாங்க. நீங்கள் ஃபேஸை வந்து கண்ணாடியில் பாருங்களேன், உங்களுக்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக க்ளோயிங்காக இருக்கும், லைட்டாக ஒயிட்னிங் கொடுக்கும் உங்களுக்கு. இப்படி ஒவ்வொரு நாள் பண்ணிங்கன்னா டேன் ரிமூவ் ஆகிடும். நம்ம வந்து எந்த ஒரு க்ரீமுமே வாங்கி நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். நீங்கள் பார்லர் போய் அந்த பார்லரில் வந்து நம்ம எவ்வளோ ஒரு காஸ்ட்லியான ஒரு ஃபேஷியல் பண்ணுறோமோ அதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க நம்ம சிம்பிளாக இப்படி வீட்டில் பண்ணுறது. நான் வந்து எதுவுமே வந்து யூடியூப் பார்த்துட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னா நான் யோசிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் நான் ப்ரிப்பேர் பண்ணி இதெல்லாம் பண்ணுவேன். அதுக்கு எவ்வளோ ரிசல்ட் வரும்னு எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு தான் நான் அந்த அனுபவத்தில் தான் நான் ஒவ்வொரு வீடியோவுமே நான் இப்போ வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ வந்து நான் அனுபவ ரீதியாக நான் வந்து இதை வந்து நான் ரிசல்ட்டு பார்த்துருக்கேன். அதனால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் தயவு செய்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் குறைகள் சொல்ல சொல்ல தான் நான் டெவலப் ஆக முடியும். ஸோ உங்கள் குறைகளையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Yedhuvum Mudiyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடியும். நன்றி.